அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்று தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பவன் நம்பூதிரி அவர்களால் தீர்த்து வைக்கப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பாதையை நோக்கி செல்வதாக அமையலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களது வார்த்தைகளில் அதிகம் தேவை. மற்றவர்களிடம் பேசும்போது உங்களது வார்த்தையில் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேசுவது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணிகளை விரைவாக முடித்துக் கொடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுடைய விஷயங்கள் அனைத்தையும் பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் அதிகமாக அக்கறை காட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமையாக அமைகிறது. பண வரவு காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறு சிறு விஷயங்களில் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக அமைகிறது. இன்று உங்களது இலக்குகளை விரைந்து அடைவீர்கள். நீங்கள் உங்களது ஆர்வத்தை வளர்த்து கொள்ள இன்றைய நாளை முழுவதுமாக பயன்படுத்தி கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் ஆன்மீக யாத்திரை மேற்கொண்டு மகிழ்வீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். உங்களது சேமிப்பு கணிசமானதாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இன்று நீங்கள் சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. என்றாலும் நீங்கள் வருத்தப்படுவதை குறைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய விருப்பமான விஷயங்களுக்காக நேரத்தையும் திறமையையும் பயன்படுத்துங்கள். தியான பயிற்சி சிறப்பானது. குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் தெளிவாக எண்ண வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களது நாளை நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றுங்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களது அன்றாட பணிகளுடன் வேறு பணிகளையும் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்ச்சிகளை முறைப்படியாக கட்டுப்படுத்த வேண்டும். இதனால் உறவு பிணைப்பு பாதிக்கப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டமான நிதி நிலைமை காணப்படாது. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முடிந்தவரை பதட்டம் இன்றி இருக்க முயற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி உங்களது கால் வலியை குறைப்பதற்காக உதவலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றி உங்களுக்கு சாதகமானதாக அமையலாம். மிகவும் அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. உங்களது முடிவெடுக்கக்கூடிய திறமையில் முன்னேற்றம் காணப்படும். உங்களிடம் உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களது பணியை இன்று சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது கருத்துக்களை துணையுடன் இனிமையான முறையில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயரும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மொத்தத்தில் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது எதிர்காலத்திற்காக உங்களை முன்னேற்றிக் கொள்ளக்கூடிய வழிவகைகள் கிடைக்கலாம். எதிர்மறையான போக்கை தவிர்ப்பதன் மூலமாக நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க உங்களது சக பணியாளர்களிடம் நல்லுறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. துணையிடத்தில் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பது கடினம். இருக்கக்கூடிய நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படலாம். அமைதியாக இருப்பது, தியானம் மேற்கொள்வது சிறப்பானது. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை உறுதியான மனநிலையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அவர் அவ்வாறு இருந்தால் தடைகளை சமாளித்து பணிகளை சிறப்பாக ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை சில குடும்ப பிரச்சனைகள் உங்களது துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான சாத்தியம் கிடையாது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் உங்களது பேச்சில் வெளிப்படும். உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. கூடுதல் பணி சுமைகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சிறந்த பலனை காண நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்களது துணையுடன் நட்போடு பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிது பதட்டமாக காணப்படுவீர்கள். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மனமும் உடலும் ஆரோக்கியமானதாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக கையாளுவீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பரஸ்பர அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பங்குகளில் செலுத்தக்கூடிய பணம் லாபத்தை கொடுக்கலாம். எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய இனிமையான வார்த்தை மூலமாக நெருக்கமானவர்களின் இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்து சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களது செயல்திறன் மேல் அதிகாரிகளின் மற்றும் சக பணியாளர்களால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலரை இன்று மாலை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய இனிமையான வார்த்தைகள் மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் அமைதியின்மை காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக இந்த சூழ்நிலையை நீங்கள் சமாளிக்க முடியும். எதிர்கால வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணிகளை சிறப்பாக இயற்ற நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இந்த நாள் அமையாது. அதிகமான எதிர்பார்ப்பு கூடாமல் இருப்பது மிகவும் நல்லது. எதையும் எதிர்பார்த்து ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுவது மிகவும் சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க தவறுவீர்கள். துணையுடன் நல்லுறவை தக்க வைக்க இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அதிருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமையலாம். உங்களது நிதி தேவைகளை சௌகரியமாக கையாளக்கூடிய சூழ்நிலை இன்று இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்வது சிறப்பானது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்கு முன் முடிக்க முடியும். இன்று பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக சில மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் நலம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.